வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் 12 aazhwargal பாடியுள்ள பாடல்களை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதுக்கான ஷார்ட்கட் வீடியோ தான் இது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக பதிவிடுறோம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம சொல்கிற ஷார்ட்கட்லேருந்து இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? முதல்ல இந்த 12 aazhwargal இருக்காங்களா, அதாவது 12 பேர் aazhwargal, 12 aazhwargal பாடிய பாடல் தொகுப்பை என்னன்னு சொல்லுவாங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. முதல்ல poigaialwar, அவர் எழுதிய நூல் வந்து முதல் thiruvandhathi. இந்த முதல் 4 திருவந்தாதிக்கும் வந்து வரிசையை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? நான் சொல்கிறேன், அது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. முதல்ல அப்படின்னு வருது இல்லைங்களா, இந்த நாலுத்துக்கு மட்டும் நான் வரிசையாக சொல்கிறேன். மிச்சம் எல்லாம் வந்து நீங்கள் பேர் அவங்க என்ன எழுதுனாங்கன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். அவங்களோட வரிசை வந்து வரிசையாக இருக்காது. சரிங்களா? இதை மட்டும் ஃபஸ்ட்டு 4 பேர் மட்டும் எதுக்கு வரிசையாக ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, அவங்க வந்து லைனாக வந்து முதல் thiruvandhathi, இரண்டாவது thiruvandhathi அப்படி மாதிரி பாடியிருப்பாங்க. அதனால் அதுக்கு மட்டும் வரிசையாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இப்போது முதல் thiruvandhathi, முதல் திருவந்தாதின்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே poigaialwar இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல் அப்படின்னு வருதுல, முதல்ல நம்ம வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா முதல்ல பொய் சொல்லக்கூடாது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு முதல் thiruvandhathi எழுதியவர் வந்து பொய்கையார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரண்டாம் thiruvandhathi வந்து boodhathazhwar. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இரண்டாம் திருவந்தாதின்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து 2 பேர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதாவது 2 பேர் வந்து விரும்புகிறாங்கன்னா இந்த பூ கொடுத்து தானே அவங்க ப்ரப்போஸ் பண்ணி தானே சேருவாங்க. அதை வச்சு பூன்றதை வச்சு இங்கே பூதத் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, boodhathazhwar அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு இரண்டாம் திருவந்தாதினா boodhathazhwar அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து மூன்றாம் thiruvandhathi எழுதியவர் யாருன்னா peiyazhwar. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூன்றாம்னா இங்கே மூணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து இங்கிலீஷில் த்ரீ த்ரீன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சுங்க திரி அப்படின்னு வருமா இங்கிலீஷில், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேய் வந்து நைட்டெல்லாம் திரியும் இல்லைங்களா, அதை வச்சு பேயாழ்வார்னா த்ரீ, பேய்னா திரியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு த்ரீன்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு பேயின்றதை வச்சு பேயாழ்வாரையும், திரியும் அப்படின்றத வச்சு மூன்றாம், அதாவது த்ரீனா மூணு, அதை வச்சு மூன்றாம் திருவந்தாதியை ஞாபகம் வச்சுக்கிட்டு பேயாழ்வார்னா மூன்றாம் thiruvandhathi அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து thirumazhisaiyazhwar, இவர் வந்து என்னென்ன எழுதியிருப்பாருன்னா நான்காம் thiruvandhathi மற்றும் திருச்சந்த விருத்தம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். இங்கே திருமழிசைன்னு இருக்கு இல்லைங்களா, இசைனா இங்கே இசைன்னு இருக்கு இல்லைங்களா சென்ட்ரா, அதை எடுத்துக்கோங்க. இசை, இசைனா பாட்டு அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோன்னா ஒரு 4 பாட்டு கேட்போம் இல்லைங்களா, போட்டு ஃபோனில் ஒரு 4 பாட்டு கேட்டோம்னா நம்ம வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும் இல்லைங்களா. அதனால் அந்த 4ன்றதை வச்சு நான்காம் thiruvandhathi அப்படின்றதையும் இசை பாட்டு கேட்போன்றதை வச்சு thirumazhisaiyazhwar அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்மளை கூப்பிட்டாங்கன்னா இர்றா டிப்ரெஷனில் இருக்க ஒரு 4 பாட்டு கேட்டு வந்துடுறேன், ஃப்ரீ ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு 4 பாட்டு கேட்போன்றதை வச்சு நான்காம் திருவந்தாதின்றதையும் பாட்டுன்றத இசைன்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு thirumazhisaiyazhwar அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சு thirumazhisaiyazhwar வந்து நான்காம் திருவந்தாதியை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இவரே வந்து திருச்சந்த விருத்தம் அப்படின்ற நூலையும் எழுதியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே திருச்சந்தம்னு இருக்கு இல்லைங்களா, சந்த அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, நம்மளுக்கு வந்து சந்தம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இசையில் சொல்லுவாங்க. சரிங்களா? அதை வச்சு thirumazhisaiyazhwar வந்து திருச்சந்த விருத்தம் எழுதினாரு அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக சொல்லுவோம் சந்தில் சிந்து பாடுறான் பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு சந்துல அப்படின்றத வச்சு சந்தன்றதையும் சிந்து பாடுறான்றத வச்சு பாடுறது வந்து இசை. சரிங்களா? அதை வச்சு thirumazhisaiyazhwarன்றவர் வந்து திருச்சந்த விருத்தத்தை பாடினார் அப்படின்றத இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து nammazhwar. nammazhwar வந்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய thiruvandhathi, திருவாழ்மொழி இதை வந்து இயற்றியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே நம் ஆழ்வார்னு இருக்கு இல்லைங்களா, நம்முன்னு இருக்கு இல்லைங்களா, நம் இங்கே முடியும் போது தம், வேறு எதுவுமே வந்து அந்த ஸ்லாங்கில் முடியாது. சரிங்களா? அதனால தான் இந்த ஷார்ட்கட் எழுதியிருக்கேன். இங்கே நம்மாழ்வார்னா நம் தம் இந்த ரெண்டும் வந்து ஒரே பொருள் தான், அது வந்து இதில் முடியும். சரிங்களா? இதில் நம்மன்றது தொடங்கும், இதே வந்து அவர் இயற்றிய நூலில் வந்து தம்முன்னு முடியும். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். திருவிருத்தமை nammazhwar எழுதினாருன்றதை இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இவரே வந்து திருவாசிரியம்ன்ற நூலையும் எழுதியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மாழ்வார்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம ஆசிரியர், நம்ம வந்து ஆசிரியர் நம்மளுக்கு பிடிச்சி போச்சுன்னா நம்ம ஆசிரியர் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு நம் ஆசிரியர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்மாழ்வார்ன்றவர் வந்து திருவாசிரியம் அப்படின்ற நூலை இயற்றினார்ன்றத இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் பெரிய thiruvandhathi அப்படின்றத எழுதினார்ன்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெரிய அப்படின்றதுலாம் நம்ம வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து நம்மளை வந்து நம்பணும். ஃபஸ்ட்டு நம்மளும் பெரியவங்க தான், அதாவது பெரியவர்னா நம்மளால் முடியும் அப்படின்ற மாதிரி நம்பணும். நம்மளாலேயும் முடியுன்றத நம்பணும்னா நம்மளையும் ஒரு பெரிய மனுஷனாக தான் நினச்சிக்கணும், ஒரு பெரிய ஜாம்பவானாக தான் நினச்சி நம்ம எடுக்கிற விஷயத்தை எடுத்து செய்யணும். அப்போ தான் வந்து அது வெற்றி படைய முடியும். அதை வச்சு நம்மாழ்வார்ன்றவர் வந்து பெரிய திருவந்தாதியை ஏற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த ஷார்ட்கட் மூலிமா. அடுத்து திருவாழ்மொழியையும் nammazhwar எழுதியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளோட திருவாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் போதும், இப்போ நம்மளுக்கு வர பிரச்சனை இல்லை, பாதி பிரச்சனை வந்து வராமையாக இருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையில் 90% நம்ம வாயால் வர்றது தான். அதை வச்சு நம் வாயால் அப்படின்றத வச்சு நம்மாழ்வாரையும், வாயின்றதை வச்சு திருவாய்மொழியையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்மாழ்வார் தான் வந்து திருவாய்மொழியை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஷார்ட்கட் மூலிமா நம்மாழ்வார்ன்றவர் வந்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய thiruvandhathi, திருவாய்மொழி இந்த 4 நூல்களை இயற்றினார்ன்றத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து கொஷின் கொடுத்துட்டு நம்மளை வந்து டேரெக்டாக எது சொல்ல போகிறதில்ல. நம்மளுக்கு கொஷின் கொடுத்துட்டு போகிறாங்க, ஆப்ஷன் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆப்ஷனில் நம்மளோட ஷார்ட்கட் இருக்குது இல்லைங்களா, அதை மேட்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஆன்சர் வந்துடும். ஏன்னா வந்து நம்ம வந்து ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணுறதே வந்து கொஷினில் என்ன இருக்குது, ஆன்சரில் என்ன இருக்குன்னு அது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து ஷார்ட்கட்டே க்ரியேட் பண்ணுவோம். அதுதான் வந்து நம்ம சேனலோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. அதனால தான் வந்து 1 மார்க் ஆன்சர், அதாவது சூஸ் the best answer கேட்டாங்கன்னா நம்மளோட ஷார்ட்கட் வந்து நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேனலில் வந்து போடுற வீடியோவை நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு சைடில் நோட்ஸில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ பார்க்குறீங்கன்னா வீடியோவை சைடில் வந்து உங்கள் நோட்ஸில் நம்ம சொல்கிற ஷார்ட்கட் எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். படிக்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து இது மனப்பாடம் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் 1 ஹவராவது ஆகும். நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 20 மினிட்ஸில் முடிஞ்சிடும். அதுவும் இல்லாமல் வந்து அது மறக்காது. நம்ம நார்மலாக மனப்பாடம் பண்ணோன்னா மறந்துடும். இது வந்து நம்ம எழுதி வச்சிங்கன்னா சைடில் ரிவிஷன் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து நார்மலாக ரிவிஷன் பண்ணோன்னா படித்ததை ஒரு 20 மினிட்ஸ் to 30 minutes ஆகும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு. இதே வந்து நீங்கள் ஷார்ட்கட் எழுதி வச்சுட்டு ரிவிஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 5 to 8 மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும் ஷார்ட்கட்டுன்றதுனால. அதனால தான் சொல்கிறேன், கூடவே கையோடு எழுதி வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டை. அப்போ தான் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கும் சரி ரிவிஷன் பண்ணுறதுக்கும் சரி ஈஸியாக இருக்கும். அடுத்து குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, பெருமாள் கோயிலில் குளம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு குலசேகர ஆழ்வார் என்கின்றவர் பெருமாள் திருமொழி நூலை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்மளை வந்து குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேட்பாங்க இல்லைங்களா. இந்த படத்தில் கூட வரும் காமெடியில், அவங்க குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேட்பாங்க இல்லைங்களா. அது வந்து ஒரு சாமி பேர் வச்சு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கூட பெருமாள் கோத்திரம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட்டை வச்சு குலசேகர ஆழ்வார் என்கின்றவர் பெருமாள் திருமொழியை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தொண்டரடி பொடியாழ்வார், அவர் வந்து 2 நூல்களை இயற்றிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமலை, திருப்பள்ளி எழுச்சி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே தொண்டரடின்னு இருக்கு இல்லைங்களா, தொண்டர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்டர் வந்து மலை போல, அதாவது ஒரு ஹீரோக்காக தொண்டர்கள் வந்து மலை போல குவிஞ்சாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு தலைவனுக்காக மக்கள் வந்து மலை போல குவிந்தார்கள். அதாவது அந்த தலைவருக்கு தொண்டர்களாக மக்கள் வந்து மலை போல குவிந்தார்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு திருமலை என்னும் நூலை இயற்றியவர் வந்து தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இவரே வந்து திருப்பள்ளி எழுச்சின்ற நூலையும் எழுதியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே திருப்பள்ளி எழுச்சின்னு இருக்கலாம், இங்கே எழுச்சி மட்டும் எடுத்துக்கோங்க, இங்கே அதே தொண்டரை மட்டும் எடுத்துக்கோங்க. தொண்டர்களோட அதிகம், அதாவது எண்ணிக்கை அதிகரித்தா தான் வந்து ஒரு தலைவரோட எழுச்சியை தீர்மானிக்கும். சரிங்களா? தொண்டரோட எண்ணிக்கை குறைஞ்சிச்சுன்னா அந்த தலைவரோட வீழ்ச்சியை தீர்மானிக்கும். சரிங்களா? அதை வச்சு தொண்டரை வச்சு தான் வந்து எழுச்சியாக இருந்தாலும் சரி வீழ்ச்சியாக இருந்தாலும் சரி இருக்குன்றத வச்சு இந்த தொண்டரடி பொடியாழ்வார்ன்றவர் வந்து திருப்பள்ளி எழுச்சின்ற நூலை எழுதினாருன்றத இந்த ஷார்ட்கட் மூலியமாக ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து periyazhwar. Periyazhwar வந்து என்னென்ன நூல் எழுதியிருப்பார்னா திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பெரியாழ்வார்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே திருப்பல்லாண்டு அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பல்லாண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. பல்லாண்டுனா பல ஆண்டு அப்படின்னு அர்த்தம். பல ஆண்டு வாழ்ந்தவர்களை தான் வந்து நம்ம பெரியவர்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இதை வச்சு திருப்பல்லாண்டு அப்படின்ற நூலை எழுதினவர் வந்து பெரியாழ்வார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பெரியாழ்வார் திருமொழின்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே ஆல்ரெடி வந்து பெரியாழ்வார் தான், இங்கேயும் பெரியாழ்வாரோட திருமொழின்னு தான் இருக்குது. அவரே தான் எழுதியிருப்பார். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் கொஷினில் கேட்டாங்கன்னா படிக்காதவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், பெரியாழ்வாரை பற்றி எழுதியிருக்காருன்னா அவரே எப்படி எழுதியிருப்பார் அப்படின்ற கன்ஃபியூஷனில் நம்ம மற்ற ஆப்ஷனுக்கு போயிடுவோம். இதை தெரிஞ்சு வச்சுக்கங்க. பெரியாழ்வார் திருமொழின்றத பெரியாழ்வாரே எழுதுறதுனால தான் வந்து இதுக்கு பேர் வந்து பெரியாழ்வார் திருமொழின்னு வந்திருக்கு. இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, மறந்துடாதீங்க. ஒரு வாட்டி பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். சப்போஸ் பார்க்கலைன்னா நம்ம வந்து அவரோட இதுவே வந்து அவரே எப்படி எழுதிக்குவாருன்றதுனால மாற்றி போட வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்துட்டு போகிறது பெஸ்ட்டு. சரிங்களா? அடுத்து aandal. ஆண்டாளுங்கிறவங்க வந்து எந்தெந்த நூலை எழுதுனாங்கன்னா natchiyarthirumozhi மற்றும் திருப்பாவை என்னும் நூலை எழுதியிருப்பாங்க. இதை வந்து எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஆண்டாள்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே நாச்சியார் திருமொழின்னு இருக்குது. இதில் வந்து ஆண்டாளையும் நாச்சியாரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் வந்து ஷார்ட்கட் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஆண்டாள்னா aandal, அதாவது இந்த ஊரை ஆண்டாங்க, இந்த இடத்த ஆண்டாங்க, இந்த நிலத்தை ஆண்டாங்க, அதாவது அரசர் ஆண்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தமிழ்நாட்டை ஆண்டது அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. அதை aandal அப்படின்னா ஆண்டாள்ன்றது ஒரு பெண்ணை குறிக்குது இல்லைங்களா. ஆண்டான் அப்படின்னா ஒரு பையனை குறிக்கும். இதே வந்து aandal அப்படின்றது வந்து ஒரு பெண்பாலை குறிக்குது இல்லைங்களா. அதனால் பெண்ணு, ஒரு பெண்ணை குறிக்குதா. ஆண்டாள்னா ஆட்சி செய்தவர் அப்படின்றது அர்த்தம்னு சொன்னோம் இல்லைங்களா. ஆட்சி செய்தவர் நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த பெண்ணுனாவே நம்மளுக்கு யார் ஞாபகம் வரும்னா வேலு நாச்சியார் தான் ஞாபகம் வரும். அதை வச்சு ஆண்டாளுன்றத ஆட்சி செய்தவர் ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலு நாச்சியான்றதை வச்சு natchiyarthirumozhi அப்படின்றதையும் இந்த ஷார்ட்கட் மூலிமா ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சு aandal என்கின்றவர் natchiyarthirumozhi என்னும் நூலை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து aandal என்கின்றவர் இன்னொரு நூலை எழுதியிருப்பார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாவை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆண்டாள்ன்றது வந்து ஒரு பெண்ணோட பேர், பாவை என்பதும் ஒரு பெண்ணை தான் குறிக்கும். சரிங்களா? பாவை என்பதும் ஒரு பெண்ணை தான் குறிக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு aandal என்கின்றவர் திருப்பாவை என்னும் நூலை இயற்றினார்ன்றத இந்த ஷார்ட்கட் மூலிமா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து thirupanazhwar என்ன நூலை எழுதியிருப்பார்னா திருப்பதிகம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா திருப்பானாழ்வார்னா இங்கே சென்டராக பாருங்க பான் அப்படின்னு இருக்கும். பான்னா பானை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? திருப்பதிகம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு பானையில் சேர்த்து வச்ச பொருளெல்லாம் வந்து காணிக்கையாக கோயிலில் போடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. அதுவும் திருப்பதி கோயிலில் போடுறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஷார்ட்கட் சொல்கிறேன். பானாழ்வார்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பானை ஞாபகம் வச்சுங்க. பானையில் தான் வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து பொருளை பதுக்கி வைப்பாங்க. சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அந்த ஷார்ட்கட் வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கிறது மூலிமா thirupanazhwar என்கின்றவர் திருப்பதிகம் என்னும் நூலை இயற்றினார்ன்றத இந்த ஷார்ட்கட் மூலிமா ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து madhurakaviyazhwar அப்படின்றவர் வந்து திருப்பதிகம் என்னும் நூலை இயற்றி உள்ளார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மதுரை கவின்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து ஊர் பேர் வருது பாருங்க, மதுரை அப்படின்ற ஊர் வரும், இங்கே திருப்பதி அப்படின்ற ஊர் வரும். சரிங்களா? இதை வச்சு இந்த madhurakaviyazhwar என்கின்றவர் திருப்பதிகம் என்னும் நூலை இயற்றினார்ன்றதை இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் பாருங்க, திருப்பதிகம் என்று ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க. ஒன்று வந்து திருப்பானாழ்வாரும் இன்னொன்று வந்து மதுரை கவி ஆழ்வாரும் எழுதியிருப்பாங்க. அதனால் ஆப்ஷனில் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. கடைசியாக வந்து திருமங்கை ஆழ்வார் அப்படின்றவங்க வந்து என்னென்ன நூல் எழுதியிருப்பாங்கன்னா பெரிய திருமொழி, திருக்குறுத்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். இந்த நூலெல்லாம் வந்து திருமங்கை ஆழ்வார் இயற்றியிருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம பார்த்த மிச்ச 11 பேரோட நூலை தவிர மிச்சம் வர நூல்லாம் வந்து இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி. சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கிறது வந்து கொஞ்சம் ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் திருமங்கை ஆழ்வார்னு இருக்கு இல்லைங்களா, நம்ம மிச்சம் இருக்கிறவங்களோட பேரெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியும். மேக்ஸிமம் ஆப்ஷன் எலிமினேஷன்லேயே வந்து நம்ம வந்து இவங்களை எழுதின நூலை கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் வந்து இப்போ வந்து வேறு எதனா ஆப்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் சொல்கிறத மட்டும் பாருங்கள். இங்கே வந்து திருக்குறுந்தாண்டகம் இருக்கு இல்லைங்களா, இதில் குறு நெடு ரெண்டு நூல் முடிஞ்சிச்சிங்களா? குறு நெடு அப்படின்னு வரும், அது ரெண்டு நூல் முடிஞ்சிச்சிங்களா? அடுத்து சிறிய பெரிய இந்த ரெண்டு முடிஞ்சிச்சிங்களா? அதை வச்சு சிறிய திருமடல் பெரிய திருமடல் ரெண்டு முடிஞ்சிச்சிங்களா? அதே மாதிரி குறு நெடுன்னு வருது இல்லைங்களா, குறுகிய நெடிய அப்படின்ற ஆப்ஷன் வருது இல்லைங்களா? அதை வச்சு திருக்குறுந்தாண்டகமும் திருநெடுந்தாண்டகமும் முடிஞ்சிச்சு. 4 நூல் முடிஞ்சிச்சு. மிச்சம் 2 நூல் இருக்குது. பெரிய திருமொழி, அதாவது பெரிய திருமொழி இங்கே வந்து திருவெழு குற்றிரிக்கை, இந்த ரெண்டு இருக்குது. இதுலேயும் பாருங்கள், பெரியன்றது ஆல்ரெடி வந்துச்சு, இதுலேயும் ஒரு பெரிய வருது. ஆக பெரிய சிறியன்னு வந்தால் அது வந்து திருமங்கை ஆழ்வார். அதே மாதிரி குறு நெடு இந்த ரெண்டு வந்துச்சுன்னா அதுவும் வந்து திருமங்கை ஆழ்வார். அதே மாதிரி திருவெழு எழு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏழு அப்படின்றது வருது இல்லைங்களா, அதுவும் வந்து திருமங்கை ஆழ்வார்ன்றதோட நூலுன்றத இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது பெரிய சிறிய குறு நெடு அப்புறம் வந்து எழு, எழு அல்லது ஏழு அப்படி வந்துச்சுன்னா இது எல்லாமே வந்து திருமங்கை ஆழ்வாரோட நூலுன்றது வரும். சரிங்களா? இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிற ஒரே ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து திருமங்கை ஆழ்வாருக்கும் பெரிய அப்படின்ற விஷயம் வரும். அதே மாதிரி நம்மாழ்வாருக்கும் பெரிய அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இதில் நீங்கள் வந்து நம்மாழ்வாருக்கு பெரிய thiruvandhathi, சரிங்களா, பெரிய thiruvandhathi அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிறது ரெண்டு, அதாவது பெரிய திருமடல் பெரிய திருமொழி. இங்கே பாருங்கள், திருமொழின்னு வருது மங்கையாழ்வாருக்கு. இதே வந்து thiruvandhathi வந்தாதி அப்படின்னு வருதுன்னா nammazhwar, அது வந்து அவருக்கு வரும் நம்மாழ்வாருக்கு. இதில் பாருங்கள், நம்ம வந்தா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்தா, இங்கே வந்தான்னு வருது இல்லையா, நம்ம வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றத வச்சு நம்மாழ்வாருக்கு பெரிய திருவந்தாதின்றத முடிச்சிடலாம். மிச்சம் இருக்கிறது வந்து இவங்களுக்கு, அதாவது மங்கையாழ்வாருக்கு வருன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இவ்வளோதான் வந்து 12 aazhwargal எழுதிய நூல்களை ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கான பதிலை கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, பெருமாள் திருமொழி என்னும் நூலை இயற்றியவர் யார்? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, திருப்பதிகம் என்னும் நூலை இயற்றியவர்கள் யார்? இது இரண்டாவது. மூன்றாவது கேள்வி, peiyazhwar இயற்றிய நூல் யாது? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, aandal இயற்றிய நூல்கள் யாவை? இது நாலாவது கேள்வி. இந்த 4 கேள்விக்கான பதிலை ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொன்ன ஷார்ட்கட்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஷார்ட்கட் எதுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்மளை திருத்திக்கிறதுக்கான ஆப்ஷன் எனக்கு தெரியும். சரிங்களா? அதனால் நீங்கள் சொல்கிற கமெண்ட்டில் பொறுத்து தான் இருக்குது. அதே போல் நம்ம டெலகிராம் சேனலோட குரூப் லிங்க்கு மற்றும் சேட் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. இந்த வீடியோவோட தொகுப்பு, அதாவது இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, 12 ஆழ்வார்கள்ன்ற டாபிக் வந்து 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் 32வது பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? அதையும் தெரிஞ்சு வச்சுங்க, உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.